Paruvathamalai TNPSC மற்றும் டெட் பயிற்சி மையத்தின் சார்பாக அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய வகுப்பில் உளவியல் அறிஞர்கள் பகுதி 4 பற்றியான தலைப்பில் யூனிட் 6, 7, 8 ஆகியவற்றில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உளவியல் அறிஞர்கள்லாம் இந்த வகுப்பில் பார்க்கலாம். இதில் 1, அடைவு ஊக்கி அறிமுகம் செய்தவர். அடைவு ஊக்கியை அறிமுகம் செய்தவர் அட்கிசன். அட்கிசன் என்பவர் அறிமுகம் செய்திருப்பார். ஆவாவ் நிலையை விளக்கியவர் டெம்போ. ஆவாவ் நிலையை விளக்கியவர் டெம்போ. அடைவு ஊக்கி சோதனை மூலம் நிரூபித்தவர். அடைவு ஊக்கி சோதனை மூலம் நிரூபித்தவர் டேவிட் மெக்லிலாண்ட். டேவிட் மெக்லிலாண்ட். வளையம் வீசும் சோதனை அறிமுகம் செய்தவர் அட்கிசன். வளையம் வீசும் சோதனை அறிமுகம் செய்தவர் அட்கிசன். பொருளறிவோடு இணைதறி சோதனை, டிஏடின்னு சொல்லுவாங்க. இந்த பொருளறிவோடு இணைதறி சோதனையை விளக்கியவர் மெக்லிலாண்ட். இயல்பூக்கு கொள்கை அறிமுகம் செய்தவர் மக்டுகல். உந்த குறைப்பு கோட்பாட்டை அறிமுகம் செய்தவர் ஹல். படிநிலை கோட்பாடு, மொத்தம் 7 படிநிலைகள் இருக்கும். இந்த 7 படிநிலை கோட்பாட்டை அறிமுகம் செய்தவர் மாஸ்லோ, ஆப்ரகாம் மாஸ்லோ. பல்காரணி கோட்பாடு அல்லது குடியரசு கோட்பாடு அறிமுகம் செய்தவர் தார்ன்டைக். பல்காரணி அல்லது குடியரசு கோட்பாடு தார்ன்டைக். குழு காரணி கோட்பாடு அல்லது காரணி பகுப்பு கோட்பாடு லூயிஸ் எல் தர்ஸ்டன். குழு காரணி அல்லது காரணி பகுப்பு கோட்பாடு லூயிஸ் எஸ் தர்ஸ்டன். கட்டமைப்பு கோட்பாடு ஜேபி கில்போர்ட். நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு ஜேபி கில்போர்ட். அடுக்கு நிலை கோட்பாடு பி.இ. வெர்ன். அடுக்கு நிலை கோட்பாடு பி.இ. வெர்ன். புலனாய்வு கோட்பாடு டெர்ன்பர்க். புலனாய்வு கோட்பாடு டெர்ன்பர்க். முடித்தற் சோதனை கோட்பாடு எப்பிங்காஸ். முடித்தற் சோதனை கோட்பாடு எப்பிங்காஸ். இங்கிலாந்தில் மனித இன அளவிடுதல் சோதனை கூடம் அமைத்தவர். மனித இன அளவீடு சோதனை அமைத்தவர் கால்டன். 1880 அமைச்சிருப்பார். மன வயது கால வயது இணைத்து சோதனை செய்தவர் ஆல்பர்ட் பீனே. மன வயது கால வயது இணைத்து சோதனை செய்தவர் ஆல்பர்ட் பீனே. நுண்ணறிவு ஈவு என்பது மன வயது பை கால வயது இன்ட்டு 100. அதனால் நுண்ணறிவு ஈவு முதிர்ச்சி பெறும் வயது 15.
நுண்ணறிவு என்பது கடினமான, சிக்கலான, புதுமையான, சமூக பயனுள்ள மனவெழுச்சி என கூறியவர் ஸ்டோடார்ட். நுண்ணறிவு என்பது கடினமான, சிக்கலான, புதுமையான, சமூக பயனுள்ள மனவெழுச்சி என கூறியவர் ஸ்டோடார்ட். நோக்கத்தோடு செயல்படல், பகுத்தறிவோடு சிந்தித்தல், சூழ்நிலையை சமாளித்தல் நுண்ணறிவு என கூறியவர் வெஸ்லர். சூழ்நிலையை சமாளிப்பது என்பது நுண்ணறிவுடைய திறமை என அழைத்தவர் வெஸ்லர். இது பேப்பர் 2க்கான வினா. புதுமை புனைதல் தொடங்குதலும் தொடங்கிய செயலை தொடர்ந்து முடித்தலும் நுண்ணறிவு என கூறியவர் ஆல்பர்ட் பீனே. புதுமை புனைதல், தொடங்கிய செயலை தொடர்ந்து முடித்தல் நுண்ணறிவு என கூறியவர் ஆல்பர்ட் பீனே. நுண்ணறிவின் வகைகள் Thorndike, Jack Mayer, Gardner, Peter Salovey ஆகியோர் நுண்ணறிவுடைய வகைகளை அறிமுகம் செய்திருக்காங்க. இதில் மனவெழுச்சி நுண்ணறிவு அறிமுகம் செய்தவர் ஜாக் மேயர். ஒற்றை காரணி கோட்பாடு அல்லது முடியரசு கோட்பாடு அறிமுகம் செய்தவர் ஆல்பர்ட் பீனே. இரட்டை காரணி கோட்பாடு அறிமுகம் செய்தவர் சார்லஸ் பெயர்மேன். வந்து பார்த்தோம்னா 140ற்கு மேல் இருந்தால் மேதைகள் என்போம், 1% இருப்பாங்க. 120 முதல் 130 வரை மீத்திறன் மிக்கோர் 5%. 110 119 இருந்தால் அது திறன் மிக்கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க 14% மாணவர்கள் காணப்படுவாங்க. 90 முதல் 109 வரை இது சராசரி திறன் மிக்கோர் 60%. இது எதிர்பார்க்கிற வினா பொறுத்துக்களை கேட்பாங்க. 80 முதல் 89 வரை பின்தங்கி கற்போர் 14%. 70 முதல் 79 மந்தமானவர்கள் 5%. இந்த கீழே இருக்கக்கூடிய 50 முதல் 69, 25 முதல் 49, 0 முதல் 24 பேதையர், மூடர்கள், முட்டாள். இதை பொறுத்துக்களை பேப்பர் 1 எதிர்பார்க்கிற வினா 1% காணப்படுவாங்க. ஒரு குழந்தையின் நுண்ணறிவு கால வயது 10, மன வயது 11. இந்த நுண்ணறிவு ஈவு எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தோம்னா மன வயது பை கால வயது இன்ட்டு 100 அடித்த அந்த குழந்தையோட நுண்ணறிவு ஈவு 110. அதனால் 110 என்பது திறன்மிக்க சராசரி மாணவர் என்பது இங்கே நம்ம கொண்டு வருவோம். ஸோ அதனால் இந்த வகுப்பில் மிக முக்கியமான கேள்விகள், இதிலிருந்து ஏதாவது ஒரு கொஷின்ஸ் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கும். ஆசிரியர் பெருமக்கள் பொறுமையாக படித்து டெட் தேர்வில் வெற்றி பெறுமாறு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.